வணக்கம், இது உங்கள் Andhi maalai.
இதுக்கு மேலேயும் போலன்னா நானே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள வேண்டியதா இருக்கும்.
வாழ்க்கைனா என்ன? இந்த கேள்விக்கு விடை தேடாத மனுஷங்களே இருக்க முடியாது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எத்தனையோ மாஸ் பாட்டுகள்ல நடிச்சிருந்தாலும் நம்ம மனசுக்கு நெருக்கமான ரஜினி இந்த மாதிரி தத்துவ பாடல்கள்ல வர ரஜினி தான். இன்னைக்கு நாம டீகோட் செய்ய போறது ஏ.ஆர்.ரஹ்மான் இசையில, வைரமுத்து வரிகள்ல, ஹரிஹரன் குரல்ல ஒழிச்ச விடுகதையா இந்த வாழ்க்கை பாடல். பொதுவா ஒரு சோக பாட்டுனா வயலின் அழும், தாளம் சோகமா இருக்கும். ஆனா இந்த பாட்டுல ரஹ்மான் ஒரு வித்த செஞ்சிருப்பார். முதல்ல இந்த பாட்டோட அடித்தளத்தை பார்ப்போம். இது சுபபந்துவராளி ராகத்துல அமைஞ்ச பாடல். பொதுவா கர்நாடக சங்கீதத்துல இந்த ராகம் ஒரு ஆழமான சோகத்தையும் வைராக்கியத்தையும் ஆன்மீக தேடலையும் குறிக்கும். ரஹ்மான் இந்த ராகத்தை எடுத்துக்கிட்டு அதை வெஸ்டர்ன் பாணியில கையாண்டிருப்பார். தாளம்னு பார்த்தா இது ஆதி தாள முறைப்படி அமைஞ்சிருந்தாலும் அந்த தாளக்கட்டு ஒரு கடிகார முள் போல டிக் டிக்னு துல்லியமா இருக்கும். கவனிச்சு பாத்தீங்கன்னா ஒரு ஹெவி பேஸ் லைன் பாட்டு முழுக்க ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். அது ஒரு மனுஷன் தனிமையில நடந்து போறப்போ கேட்கிற அவனுடைய இதய துடிப்பு மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம நடுவுல வர்ற அந்த புல்லாங்குழல் இசை, அது வெறுமையை சொல்லாம ஒரு விதமான அமைதியை நமக்கு கடத்தும். ஹரிஹரன் ஐயாவோட குரல் சுபபந்துவராளி ராகத்தோட பாவத்தை அப்படியே உள்வாங்கி கத்தி பாடாம ஒரு பெருமூச்சு விடுற மாதிரி பாடியிருப்பாரு. இப்போ வரிகளுக்கு வருவோம். கவிப்பேரரசு வைரமுத்து ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை ரொம்ப எளிமையான வார்த்தைகள்ல சொல்லியிருப்பார். குறிப்பா இந்த வரியை கவனிங்க. அருகினில் தெரிவது வெளிச்சம், அதற்கு அப்பால் இருப்பது இருட்டு. இதுல எவ்வளவு பெரிய அர்த்தம் இருக்கு பாருங்க. நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற இந்த நிமிஷம், பிரசன்ட் மட்டும்தான் வெளிச்சம், அதாவது உண்மை. நாளைக்கு என்ன நடக்குமோ, எதிர்காலம் என்னங்கிறது நமக்கு தெரியாத ஒரு இருட்டு. நாளைக்கு என்ன நடக்குமோன்னு கவலைப்படாம இன்னைக்கு வாழுங்கிற தத்துவத்தை இதை விட அழகா சொல்ல முடியுமா? அடுத்ததா இன்னொரு வரி. விளையாட்டு பொம்மைகள் இது விதி என்னும் நூலிலே ஆடுது. ஜமீன்தாரா இருந்தாலும் சரி, வேலைக்காரனா இருந்தாலும் சரி, விதியின் முன்னாடி எல்லாரும் வெறும் பொம்மைகள் தான் அப்படின்னு ரஜினி உணர்ற தருணம் இது. டெக்னிக்கலா பார்த்தா 1995ல வந்த இந்த பாட்டோட சவுண்ட் மிக்சிங் இன்னைக்கு கேட்டாலும் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ரஹ்மான் இந்த பாட்டுல மௌனத்தையே ஒரு இசைக்கருவியா பயன்படுத்தியிருப்பார். அந்த பேஸ் கிட்டாருக்கும் ஃப்ளூட்டுக்கும் இடையில இருக்கிற இடைவெளி தான் நம்மள சிந்திக்க வைக்குது. வாழ்க்கைங்கிறது ஒரு விடுகதை தான். விடை தெரிஞ்சா அது சுவாரஸ்யம் இல்ல. விடை தெரியாத வரைக்கும் தான் வாழ்க்கையில ஒரு பிடிப்பு இருக்கும். சுபபந்துவராளி ராகத்தின் சோகத்தையும் ஹரிஹரனின் குரல் இனிமையையும் ஒன்னா கலந்து கேட்கிறப்போ மனசு லேசாகும். இதோ உயர்தரமான ஒலியில் உங்களுக்காக விடுகதையா இந்த வாழ்க்கை. கண்ண மூடி அந்த வரிகளையும் இசையையும் அனுபவிங்க.